அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். நாரப்பய நன்னாரி பய, பல வருஷமாக ஒரே வாடகை கொடுத்துட்டு மாடியில் குடியிருக்கானே ஐயா. ம், இவனை எப்படியாச்சும் காலி பண்ணியே ஆகணும். ஆமாம், அப்பாடா, ஒரு வழியாக மாடிக்கு வந்தாச்சு. கதவை தட்டுவோம். யார் அது? ஏப்பா, நான் தான்ப்பா ஹவுஸ் ஓனர் வந்திருக்கேன். உள்ளே வாங்க. அப்பாடா, உள்ளே வர சொல்லிட்டான். போயிட வேண்டியதுதான். ஆ, வசதியா உக்காந்துக்கலாம். ஆமாம், உன்னை உள்ளே தானே வர சொன்னேன். யாரை கேட்டுட்டு உக்காந்த? ஏப்பா, என் வீட்டில் நான் உக்கார்றதுக்கு யாரை கேட்கணும்? என்ன கேட்கணும். அது மட்டும் இல்லாமல் நீ சொன்னால் உடனே இது உன் வீடாயிடுமா? ஏப்பா, இது என் வீடு இல்லாமல் வேற யாரோட வீடு? நான் வாடகை கொடுத்து குடியிருக்கிற வரைக்கும் இது என்னோட வீடு, புரியுதா? என்னத்த பொல்லாத வாடகை கொடுக்குறான், இதில் சொந்தம் கொண்டாடுறான். இவனை இன்னைக்கு விடக்கூடாது. நீ இப்படியெல்லாம் சொல்லுவேன்னு தெரிஞ்சுதான் உன்னை காலி பண்ண வந்திருக்கேன். என்னது, என்னையே காலி பண்ணிடுவியா? ம், இப்போவே பண்ணு பண்ணு, பண்ணி பாரு. ஆஹா, என்னது, கையை பிடிச்சி அவனே கழுத்தில் வச்சு நெரிக்கிறான். நான் காலி பண்ணுவேன்னு சொன்னது உண்மை இல்லைப்பா, இந்த வீட்டை. ஆமாம், வீட்டை எப்படி காலி பண்ணுவ? என்ன வெடி வச்சு தகர்க்க போறியா? என்னது, என் வீட்டுக்கு நானே வெடி வைக்கணுமா? ஏப்பா, இந்த வீட்டை விட்டு நீ காலி பண்ணி போகணும்னு சொல்கிறதுக்காக வந்தேன். ஆமாம், ஏன் திடீர்னு இப்படி சொல்கிற? வீடு எனக்கு வேணும்பா. ஆமாம். அப்புறம் எதுக்கு வாடகைக்கு விட்ட? விடுவோம், தேவைப்பட்டா கேட்போம், அது எங்கள் இஷ்டம். இப்போது நான் இந்த வீட்டை காலி பண்ணிட்டு தெருவில் நிற்கணும், அதுக்கு தானே நீ ஆசைப்படுற? ஏப்பா, நீ ஏப்பா தெருவில் நிற்கிற? அப்பன்னா உட்கார சொல்கிறியா? அட அது இல்லைப்பா, வேற வீடு பார்த்து குடி போ. அதெல்லாம் முடியாது. வேணும்னா இப்படி செய், நான் இங்கே இருக்கிறது உனக்கு பிடிக்கலன்னா நீ வேற வீடு பார்த்துட்டு போ. என்ன அது, நான் வேற வீடு பார்த்துட்டு போகணுமா? ஆஹா, இவனை காலி பண்ண சொன்னா ஒரு ஹவுஸ் ஓனரு நம்மளையே காலி பண்ண சொல்கிறான் ஐயா. ம்? இந்த காமெடி ட்ராக்கை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.